வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
காய்ஸ் இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம பழனிக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் விட்டு நம்ம கீழே இறங்கிட்டோம்.
இருங்க
இருங்க காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழனி மலையை காமிக்கிறேன். எதுவும் தெரியலன்னு நினைக்கிறேன், இருட்டில் பஸ்ஸு மறைச்சிருச்சு, ஒன்றும் தெரியல. காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழனி மலையை தெளிவாக காமிக்கிறேன்.
நாங்கள் வந்த பஸ்ஸை காமிக்கிறோம். இருங்க காய்ஸ், ஒரு நிமிஷம் இருங்க.
காய்ஸ் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நான் மலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். மலையை காமிக்க முடியாது, சரியாக தெரியாது உங்களுக்கு. இருங்க, நான் வந்த பஸ்ஸை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன், தெளிவாக காமிக்கிறேன் இருங்க.
இதோ இந்த பஸ்ஸு தான் கைஸ், இந்த பஸ்ஸில் தான் நாங்கள் வந்தோம். இருங்க முன்னாடி காமிக்கிறேன். இதோ இந்த பஸ்ஸை நல்லா பார்த்துக்கோங்க, இந்த பஸ்ஸில் தான் நாங்கள் வந்தோம்.
ஒரு 11:30 மணிக்கெல்லாம் பழனிக்கு வந்துட்டோம் கைஸ். இப்போ நைட்டில் வந்திருக்கோம் 11:30 மணிக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கைஸ். நான் பழனி தோப்புக்கு போய் காமிக்கிறேன், தோப்பு எங்கே இருக்குன்னு.
கைஸ் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம தோப்புக்கு வந்துட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூங்கி எந்திரிச்சிட்டு நாளைக்கு நான் மலையை தெளிவாக காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா 11:40 ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு காலையில் பார்க்கலாம் கைஸ் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வெடிஞ்சிருச்சு.
கைஸ். காலையில் பார்க்கலாம் கைஸ். ஏன்டா பேஸ் ரிவீல பிளர் பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா
நம்ம 100K அடிச்சானே பேஸ் ரிவீல் பண்ணுறோம். சரி வாங்க கைஸ், உங்களுக்கு மலையை காமிக்கிறேன். இதோ பாருங்க கைஸ், மலை எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு இங்கே பாருங்க. இதோ இதுதான் பழனி மலை. இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, ரோஃப் கார் போகுது பாருங்க. இருங்க ஜூம் பண்ணி கேட்கிறேன். 4 போகுது பாருங்க ரோஃப் காரு. நம்ம ரோஃப் காரு ட்ரெயின் இந்த மாதிரிலாம் போக மாட்டோம் கைஸ். நம்ம நடந்து தான் போவோம் எப்பயுமே பழனிக்கு. இந்த வருஷமும் நடந்து தான் கைஸ் போவோம். நடந்து போய் நான் உங்களுக்கு வீடியோலாம் எடுத்து மலை ஏறும் போது காமிக்கிறேன் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா போய் மாலையை கழட்டிட்டு வரணும். மாலையை கழட்டிட்டு நாளைக்கு மலை ஏறலாம். ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம மாலையை கழட்டிட்டு வந்துட்டோம் கைஸ். மாலை கழட்டுறது உங்களுக்கு காமிக்க முடியல, நானும் எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். அவங்க வந்து இப்படியெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால தான் கைஸ் காமிக்க முடியல. கைஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு நாளைக்கு பார்க்கலாம் கைஸ். நாளைக்கு மலை ஏறலாம்.
ஸோ நைட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கலாம்.
ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு நம்ம நாளைக்கு மலை ஏற ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு காலையில் மலை ஏறலாம் கைஸ். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இப்போ வெடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டீயை குடிச்சிட்டு மலை ஏற ஆரம்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா மலை ஏறதுக்கு போகலாம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏறிக்கிட்டு இருக்கோம். மலை எப்படின்னு ஏறிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து என்னடா கூட்டமே இல்லைன்னு கேட்டிங்கன்னா தேரோட்டு தண்ணிக்கே கைஸ். தேரோட்டு தண்ணி நேற்று இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு மலையை காமிச்சிடல, அதுதான் தேரோட்டம். அந்த நாளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நவர முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. அப்போ நான் வந்திருந்தாலும் வீடியோ எடுத்திருக்க முடியாது. அதனால நான் மறுநாள் பார்த்தீங்கன்னா மலை ஏற ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஒரே வழியாக இப்போ பார்த்தீங்கன்னா மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மலை ஏறிட்டு தான் இருக்கோம். எவ்வளோ தூரம்னு தெரில. ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மலை ஏறுறோம் ஏறுறோம் ஏறிக்கிட்டே இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏறிட்டே இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மலை ஏறலாம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு தான் இருக்கோம். எந்த இடம்னு கேட்டிங்கன்னா அது இங்கே இப்போ தெரியுது பாருங்கள், பிளர் ஆக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மலை ஏற ஆரம்பிக்கலாம் கைஸ். இப்போ பாருங்கள் கைஸ், முருகர் பார்த்தீங்கன்னா ஆண்டியாக நிற்கிறாரு. அது சின்ன இடம் அங்கே பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள் முருகனை. இப்போ பார்த்தீங்கன்னா மலை ஏற ஆரம்பிக்கலாம் கைஸ். பாதியை பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கேன், அதனால உங்களுக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலை ஏறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ஏறிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று 2 சுற்று 3 சுற்று இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலை ஏறி சாமி தரிசனம் பண்ண போகிறோம். சாமி தரிசனம் பண்ணும்போது வீடியோ எடுக்க விட மாட்டாங்க கைஸ், அத்தனை கூட்டம் வரும். கைஸ் இங்கே பாருங்க கைஸ், எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு அடிவாரத்தில் கீழே பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பாதி பேர் சொல்லுவாங்க பழனிலலாம் அவ்வளோ கூட்டம் வராதுன்னு. அப்படியே கொஞ்சம் இங்கே திரும்பி பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு அங்கங்கே எழுதி இருக்குது மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் நான் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்காக கஷ்டப்பட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை மட்டும் ஆனில் போட்டிங்கன்னா நான் எங்கே போனாலும் இந்த மாதிரி வீடியோ போடுவேன்.
கைஸ்
நான் வீடியோ எடுக்க எடுக்க அப்படியே ஆஃப் பண்ணிடுவேன். ஏன்னா போலீஸ்லாம் வர்றாங்க, செல்லக்கண பிடுங்கி வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு லைட்டாக பயமாக வேற இருக்குது. உங்களுக்காக செல்லெல்லாம் மறைச்சி வீடியோ எடுக்கிறேனே, அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை மட்டும் ஆனில் போட்டுருங்க. இதுதான் நான் உங்ககிட்ட கேட்குறது. சரி வாங்க கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழனி மலை இன்னும் ஒரு 2 சுற்று தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எத்தனை சுற்றுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏறிக்கிட்டே இருக்கோம், மலை ஏறிக்கிட்டே இருக்கோம்.
கைஸ்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏறிக்கிட்டே இருக்கோம், மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதை அங்கே பாருங்கள், மலை ஏறிக்கிட்டே இருக்கோம். கைஸ் சாமி தரிசனம் பண்ணுறக்கெல்லாம் உங்களை காமிக்க முடியாது வீடியோவில், ஏன்னா சத்தம் போடுவாங்க, அதுவும் கூட்டம் அதிகமாக வரும், ரொம்ப ரொம்ப அதிகமாக வரும். மாலை கழட்டும் போதே வீடியோ எடுக்கிறக்குள்ள அதுதான் உங்களுக்கு மாலை கழட்டுறதெல்லாம் காமிக்கல, இல்லைன்னா காமிச்சிருப்பேன், அதை காமிக்க மாட்டேங்கிறேன். ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏறிக்கிட்டே இருக்கோம், எப்போ தான் வரும்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஏறிக்கிட்டே இருக்கோம் மலை. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் வந்துட்டோம். இன்னும் ஒரு 2 சுற்று, ஒரு சுற்று, 3 சுற்றுன்னு தான் நானும் நினச்சேன். ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கலாம், ஆனால் எவ்வளோ தூரம்னு வேறு தெரியல. இங்கே பாருங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு ஒட்டுவா உட்காந்து. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா முருகர் கால் வச்ச இடம் இங்கே எங்கோ இருக்குமே கைஸ். இங்கே இருக்கு பாருங்க கைஸ், இந்த இடம் தான் முருகர் வந்து கால் வச்ச இடம். முதல் முதல்ல முருகரும் வச்சிருப்பாரு, அப்புறம் யானையும் கால் வச்சிருக்கோங்க கைஸ். இந்த இடம் யானை பாதன்னு சொல்லி. கைஸ் ரொம்ப டயர்டாக இருக்குது, அப்படியே கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்சம் நடக்க ஆரம்பிக்கலாம். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு கைஸ் சாமி தரிசனம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உட்காண்ட்ருக்கோம் ஒரு இடத்துல, சாமியை பார்த்துட்டு இப்போ வந்து அப்படியே உட்காண்ட்ருக்குறோம். கைஸ் சாமியை பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேடாக இருக்குது, ஏன்னா மலை விட்டு கீழே இறங்கும் போது.
சரி கைஸ், இதோட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் முடிச்சுக்கிறேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அன்னதானத்தை போய் சாப்பிட்டு அப்படியே நான் பார்த்தீங்கன்னா மலையை விட்டு கீழே இறங்கிடுவேன்.
சரி கைஸ்,
நெக்ஸ்ட் ஒரு தரமான வீடியோவில் பார்த்தீங்கன்னா சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.